இன்றைய திருப்பலி வாசகங்கள் பாஸ்கா எண்கிழமை புதன் முதல் வாசகம் என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் மூன்றாம் அதிகாரம் ஒரு நாள் இறைவேண்டல் செய்யும் நேரமாகிய பிற்பகல் மூன்று மணிக்கு பேதுருவும் யோவானும் கோவிலுக்கு சென்றனர் அப்பொழுது பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒருவரை சிலர் சுமந்து கொண்டு வந்தனர் கோவிலுக்குள் செல்பவரிடம் பிச்சை கேட்பதற்காக அவரை நாள்தோறும் கோவிலின் அழகு வாயில் வைப்பர் அவர் கோவிலுக்குள் சென்று கொண்டிருந்த பேதுருவையும் யோவானையும் கண்டு பிச்சை கேட்டார் பேதுருவும் யோவானும் அவரை உற்று பார்த்து எங்களை பார் என்று கூறினர் அவர் ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர்களை ஆவலுடன் நோக்கினார் பேதுரு அவரிடம் வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன் நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வழக்கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார் உடனே அவரது காலடிகளும் கணுக்கால்களும் வலுவடைந்தன அவர் குதித்தெழுந்து நடக்க தொடங்கினார் துள்ளி நடந்து கடவுளை கடவுளை போற்றுவதையும் மக்கள் அனைவரும் கண்டனர் அவர்கள் எல்லாரும் கோவிலின் அழகு வாயில் அருகே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர் கொண்டிருந்தவர் இவரே என்று அறிந்து கொண்டனர் நடந்ததை பார்த்து திகைப்பு மிகுந்தவராய் மெய் மறந்து நின்றனர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள் அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள் அவருக்கு பாடல் பாடுங்கள் அவரை வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள் பல்லவி ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்கழிப்பதாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்கழிப்பதாக அவர் தம் திருப்பெயரை மாற்றிப்படுத்துங்கள் ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்கழிப்பதாக ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள் அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் பல்லவி ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்கழிப்பதாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்கழிப்பதாக அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழி அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர் அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன பல்லவி ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் ஆயிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈ தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார் பல்லவி ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக நற்செய்தி வாசகம் அப்பத்தை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்தார் அவர்கள் இயேசுவை அடையாளம் கண்டுகொண்டார்கள் லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகள் வாரத்தின் முதல் நாள் சீடர்களுள் இருவர் ஏறத்தாழ கிலோமீட்டர் ஓர் ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர் பெயர் அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடிக் கொண்டே சென்றார்கள் இப்படி அவர்கள் உரையாடிக் கொண்டும் வினவி கொண்டும் சென்ற வந்து இயேசு நெருங்கி அவர்களோடு நடந்து சென்றார் ஆனால் அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதவாறு அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன அவர் அவர்களை நோக்கி வழி நெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருப்பது என்ன என்று கேட்டார் அவர்கள் முக வாட்டத்தோடு நின்றார்கள் அவர்களுள் கிளையோப்பா என்னும் பெயருடைய ஒருவர் அவரிடம் மறுமொழியாக எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாட்களில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்றார் அதற்கு அவர் அவர்களிடம் என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார் அவர்கள் அவரிடம் நாசரேத்து இயேசுவை பற்றியேதான் பேசுகின்றோம் அவர் கடவுளுக்கும் மக்கள் எல்லாருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார் அவர் இஸ்ரேலை மீட்க போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்து இருந்தோம் ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள் இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு மூன்று நாட்கள் ஆகின்றன ஆனால் இன்று எங்களைச் சேர்ந்த பெண்களுள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர் அவர்கள் விடியற்காலையில் காலையில் கல்லறைக்கு சென்றார்கள் அவருடைய உடலை காணாது திரும்பி வந்து வானதுதர்களை கண்டதாகவும் இயேசு உயிரோடிருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள் எங்களோடு இருந்தவர்களுள் சிலரும் கல்லறைக்கு சென்று அப்பெண்கள் இருக்க கண்டனர் ஆனால் அவர்கள் இயேசுவை காணவில்லை என்றார்கள் அவர்களை நோக்கி அறிவிலிகளே இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த உள்ளத்தினரே மெசியா தாம் மாட்சி அடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார் மேலும் மோசே முதல் இறைவாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார் அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள் அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார் அவர்கள் அவரிடம் எங்களோடு தங்கும் ஏனெனில் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள் அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார் அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள் உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார் அப்போது அவர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி வழியிலே அவர் நம்மோடு பேசி மலைநூலை விளக்கும்போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக்கொண்டார்கள் அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு எருசலேமுக்குத் திரும்பி போனார்கள் அங்கே பதினொருவரும் அவர்களோடு இருந்தவர்களும் இருக்க கண்டார்கள் அங்கிருந்தவர்கள் ஆண்டவர் உண்மையாகவே தோற்றம் அளித்துள்ளார் என்று சொன்னார்கள் அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கும் போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி